அதனால் வைத்தியம் வந்து சூப்பர் வைத்தியம், எந்த நோயாக இருந்தாலும் காப்பாற்றும்.
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சித்தரோட ஜீவசமாதியை நம்ம தரிசனம் பண்ண போகிறோங்க. நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு மலை குன்று மேலே இருக்குங்க. அங்கே தான் பின்னாடி தெரியுது பாருங்கள், அங்கே தான் வந்து ஜீவசமாதி இருக்குது. யாரும் பார்த்தீங்கன்னா குமரகுரு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து வாழும் காலத்தில் பல நோய்களை தீர்த்திருக்காருங்க. சித்த மருத்துவரான இவர் குணமாகும் அப்படின்னு பல மிரக்கலாக பல அனுபவங்களை மக்கள் சொல்லியிருக்காங்க. அவர் ஜீவசமாதியை நோக்கி தாங்க நம்ம பயணமாகறோம். மலை குன்றில் இருக்க குமரகுரு ஜீவசமாதி நெருங்கிட்டோம். அழகாக சின்ன பாதை போட்டிருக்காங்க, கற்களால், அந்த காலத்தில் கற்களால் போட்டிருக்காங்க. நம்ம வந்தோடனே இங்கே யாரும் ஆள் இல்லை. பூசாரி ஏதோ வருவாராம், பட் இந்த நேரத்தில் அவர் இல்லை. ஆனால் பைரவர்கள் தான் அழகாக வரவேற்றுருக்காங்க நம்மளை. பாருங்கள் எத்தனை பேர் அழகாக இருக்குங்க. வந்து தியானம் பண்ணிட்டு அழகாக போகலாம்.
வந்து எங்கள் ஊர் கட்டையத்தேவன்பட்டி,
குமரகுரு வந்து இந்த ஊர்லேயே பிறந்தவருங்களா?
ஆப்பனூர், கடலாடி ஆப்பனூர். அவர் சொந்த ஊர் வந்து கடலாடி ஆப்பனூர். இங்கே கட்டையத்தேவன்பட்டியில் 1961 இங்கே வந்தார். கட்டையத்தேவன்பட்டிக்கு வந்தார். வந்து எங்கள் ஊரில் கட்டையத்தேவன்பட்டிலே தங்கியிருந்தார். தங்கியிருந்துட்டு முதல் வெள்ளை வேஷ்டியோடு வந்தார். அப்புறம் சாமியார் ஆகணும்னு சொல்லி சாமியாராக வந்தார். வந்த அப்புறம் நான் இங்கே அங்கே எங்கள் ஊரில் இருந்தாங்க. இருந்துட்டு ஒரு 10 வருஷம் கழித்து, எப்பா நான் காசிக்கு போய்ட்டு வரணும்னு சொல்லி கேட்டார். அப்போ பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து அந்நியாரம் ஒரு 1000 ரூபா மக்கள் தயார் பண்ணி கொடுத்து காசிக்கு போயிட்டாங்க சாமின்னு சொல்லி போக சொல்லுவோம். ஏன்னா அப்போ கிராமத்தில் சாமியார்னால் ஒரு பெரிய ஒரு இது மாதிரி கும்பிடுவோம். அப்போ அவர் காசிக்கு போயிட்டு இருந்தார். காசிக்கு போயிட்டு வந்த உடனே இங்கே அங்கேருந்து வரும்போது கமண்டலம் கண்டி இதோடய வந்தார். இங்கே போகும்போது சும்மா போனார். அங்கேருந்து அந்த இதோட வந்தார். எப்பா நான் இங்கே சாமியாராக இங்கே தான் அடங்க போகிறேன், எங்கே நம்ம மொட்டை மலை தான் அடங்க போகிறேன், எனக்கு எல்லா மக்களும் ஒத்துழைப்பு பண்ணி எனக்கு நல்லா ஒரு ஆதரவு கொடுங்கப்பா அப்படின்னாரு. அப்போ எங்கள் ஊருக்காரங்க, ஏன்னா கட்டை தானே அங்கே தங்கியிருந்தா அங்கே தான். அப்போ ஊருக்காரங்க எல்லோரும் இது பண்ணி, சரி சாமி நீங்கள் இருங்க, நாங்கள் அடங்குனீங்க, நாங்கள் உங்களுக்கு இது பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி இருந்தோம். அப்போ அவருடைய சொந்த ஊர் வந்து கடலாடி பக்கம் ஆப்பனூர். ஆப்பனூர்லேருந்து ஏதோ ஒரு வழியில் வந்து இங்கே வந்து சாமியாரை வந்து இருந்தார்.
இங்கே மொட்டை மாடி தான் இருந்தாரா, ஊருக்குள்ளே இருந்தாருங்களா?
ஊருக்குள்ளே தான் இருந்தார்.
அப்போ நீ அவர் இருக்கும்போது எத்தனை வயசுங்க உங்களுக்கு அப்போல்லாம்?
நான் அவருக்குமே எனக்கு 17 வயசு இருக்கும்.
ஓ! சரி, சரி.
ஆமாம், 17 வயசு இருக்கும்.
எத்தனை 50?
அவர் கூட நான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். எங்கெங்கெல்லாம் நாங்களே கூப்பிட்டு போயிருக்கோம், அவர் கூட்டு போயிருக்கோம்.
ஆ.
அந்த ஔவையார் இந்த முக்கியமான சினிமா சாமி படம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் சுந்தரபாண்டியம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுந்தரபாண்டியங்கேருந்து நடந்தே கூப்பிட்டு போயிருக்கோம். நடந்தே வருவார். அங்கேருந்து சினிமா பார்த்து வரும்போது நேரம் என்ன எங்கள் ஊருக்கு போகிறார், இல்லைன்னா நேராக கோயிலுக்கு வந்துடுவார். இங்கே வந்து இங்கே படுத்து கிடப்பார். காலையிலேருந்து ஊருக்கு வந்துடுவார். ஊரில் தான் சாப்பாடெல்லாம் யார் வீட்லேயும் சாப்பிடுவார். சாப்பாடெல்லாம் கணக்கு கிடையாது. யார் வீட்லேயும் சாப்பிடுவார், எந்த இதுவும் கிடையாது. ஏன் நம்ம வீட்டுக்கு போய் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எங்கள் ஊருக்காரங்க. சாமி இந்த சாமி குமரகுரு எப்போ வருவாருன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா சாப்பாடு ரெடியாக எது அப்போ வந்து கூழ் தானே நல்லா கரைச்சி கொடுப்பாங்க, நல்லா சாப்பிடுவார். எந்த குறையும் இல்லாமல் இருந்தார்.
அவர் எப்படி மக்கள் சித்தர், சாமியார்ன்னு எப்படி அங்கீகரிச்சாங்க?
அதுக்கப்புறம்
அவர்ட்ட ஏதாவது?
1973 ஆவணி மாதம் கேட்டை நட்சத்திரம் காலையில் 5:30 மணிக்கு அடங்கினார். அவர் சொல்லிட்டார், இந்த மாதிரி ஆவணி மாதம் நான் அடங்கணுப்பான்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஆவணி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அடங்கினார். அடங்கும்போது இங்கே அடங்கலை, எங்கள் ஊரில் தான் அடங்கினார். எங்கள் ஊரில் எங்கே குடியிருந்தாரோ அங்கே தான் அடங்கினார். அடங்கினோடனே நாங்கள் ஊரை முழுக்க அவரை சப்பரத்தில் வச்சு திருக்கணி சாத்தி ஒரு ஊருக்க ஒரு முழுக்க ஒரு 300 வீடு இருக்கும். 300 வீட்லேயும் தேங்காய் உடைச்சி அங்கேருந்து தூக்கி வந்து இங்கே வந்து எல்லாம் அப்போ ஒரு வருஷம் முன்னாடியே கோயிலை கட்டிட்டோம். கோயில் கட்டி கீழே கொஞ்சம் சதுரமாக எடுத்து பாறையை உடச்சி உள்ளே எடுத்து கோயில் கட்டி அவரை அங்கே உட்கார வச்சு அந்த மாதிரி அங்கே மாதிரி இங்கே தூக்கிட்டு இருந்தோடனே இங்கே உயர கொண்டு வந்து உட்கார வச்சு வடக்க பக்கம் உட்கார வச்சு அப்படியேவும் இந்த செங்கப்பொடி, விபூதி, உப்பு மூணும் போட்டு ஃபுல்லாக நிரப்பி அதுக்கு மேலே ஒரு சதுரக்கல் வச்சு அதுக்கு மேலே லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். அந்த அதில் தான் இப்போ குமரகுரு சுவாமி அதில் தான் அடங்கியிருக்காரு. அதில் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் வந்த பிறகு எங்கள் ஊர் கட்டையத்தேவன்பட்டி வந்து பொன்னகரம் ஆகும்னு சொன்னார். அதே மாதிரி பொன்னகரம் ஆகிருக்கு, எந்த குறையும் இல்லை.
ஆ. குறிப்பிட்டு விளக்குனாரா இதெல்லாம் ஆகும் இந்த ஊருக்கு அப்படின்னு?
ஆமாம், எங்கள் ஊரை பற்றி சொன்னார்.
ஆ.
எப்பா நீங்கள் அப்போ நாங்கள்லாம் சும்மா சாதாரண குடிசையில் இருந்தோம்.
ம்.
இந்த மாதிரி வீடெல்லாம் கிடையாது. காரை வீடுங்க பார்க்க முடியாது. மண் குடிசை தான், கூரை தான். அப்போ அதை அவர் வந்து சொன்ன அந்த வாக்கு எங்களுக்கு பழிச்சது. அதுக்கப்புறம் அவரை நம்பி அவருக்கு எல்லா வேலையும் செஞ்சோம். இன்றைக்கி பொன்னகரமாக நல்லா இருக்கு. எல்லா மக்களும் கட்டையத்தேவன்பட்டியை பொறுத்த எல்லா மக்களும் நல்லா வசதியாக இருக்காங்க, எந்த குறையும் இல்லாமல் இருக்காங்க. இப்போ எந்த இதுவும் கிடையாது. நல்ல பீடை புணி எதுவும் இல்லை. நல்லா மக்கள் நல்ல சேவையோடு இருக்கார். ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் அணுகி எல்லாத்தையும் வரவேற்று என்னென்ன செய்யணுமோ தொண்டு செஞ்சோம். தொண்டுன்னா வர்ற மக்களுக்கு தொண்டு செய்கிறோம். ரெண்டாவது இந்த மாதிரி சாமியார் வந்தால் நான் எங்கள் ஊரை பொறுத்தவரை நல்லா ஒரு ஆதிக்கமாக வச்சு பண்ணி அவங்களுக்கு உண்டான என்னென்ன மரியாதை செய்யணுமோ அத்தனை செய்வோம். அதனால் இன்றைக்கி அவர் சொன்ன வாக்கு எங்களுக்கு பழிச்சிருக்கியா, அதை வச்சு தான் நாங்கள் அவரை இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம் குமரகுருவை.
சரிங்க.
ஆமாம்,
இப்ப அவரு வாழுங்காலத்திலேயே வந்து மக்கள் குறையெல்லாம் போக்குனாருங்களா? வந்து வேண்டிக்கிறவங்க
அவர் வாழுங்காலத்தில் நல்லா இருந்தாருங்க.
ஆ.
அவர் வந்து ஒரு வைத்தியர், சித்த வைத்தியர்.
ஆ. ஓ! சித்த வைத்தியர்.
சித்த வைத்தியர், எல்லா வைத்தியமும் தெரியும். நல்லா அழகாக சொல்லி கொடுத்துருந்தார். அழகான வைத்தியம் அதை அந்த பூசாரிக்கு சொல்லி கொடுத்தாரு. அவரும் நல்லா பார்த்தாரு. அவர் கடையில் எங்கே இருந்தார் யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம போயிட்டார் இந்த பூசாரி. அதனால் வைத்தியம் வந்து சூப்பர் வைத்தியம். எந்த நோயாக இருந்தாலும் காப்பாற்றுவார். வேண்டி போகிறவங்க இப்போ இடையில ராஜ சிவாசிக்காருக்கு ஒருத்தர் காலெல்லாம் ரெண்டு காலம் புண்ணாக இருந்துச்சு. வந்து அவர்கிட்ட போய் சொல்லி இது பண்ணி, ஆனால் அந்த அந்நேரம் அவர் இருந்தார், மருந்து கொடுத்தார்.
15 நாளில் குணமாயிடுச்சு. அழகாக தன் கால் மாதிரி இருந்துச்சு, அழுகி கிடந்துச்சு கால் ரெண்டும். அது கூட நான் தான் சொன்னேன், தச்சா புரதத்துக்கு வந்தார், என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ என்ன இந்த மாதிரி அப்படின்னு சொன்னார். வாங்க நான் ஒரு வைத்தியர் இருக்கார் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி அப்புறம் வைத்தியரை நேராக சிவாஜி கூப்பிட்டு போனேன். ஞாயிற்றுக்கிழமை கூட்டு பண்ணி காமிச்சு ரெடி பண்ணி உடனே நல்லா குணமாக்கி விட்டேன். 15 நாளில் குணமாயிடுச்சு. அந்த இதில் ரொம்ப கட்டிக்கார் சித்த வைத்தியத்தில். குரு பூஜை வந்து ஆவணி மாதம் கேட்டை நட்சத்திரம். அப்போ குரு பூஜை வந்து முந்தி வந்து எக்கச்சக்கம் பயங்கரமாக ஒரு குண்டால் மூடையில் 5 குண்டால் மூடை அன்னதானம் போட்டிருக்கோம் இதே இடத்துல. குண்டால் மூடையில் 5 குண்டால் அன்னதானம் போட்டிருக்கோம் இதே இடத்துல.